வணக்கம் மக்களே, நான் உங்கள் கிராமத்தில் இருந்து இன்றைக்கி வந்து மாட்டு பொங்கலுங்க. காலையில் எல்லாரையும் எஞ்சி கழுவி விடணுங்க. எல்லாத்தையும் அவுத்து போய் கழுவி விட்டுருந்தாங்க. அதுக்குள்ளே எங்கள் அப்பா பாதி மாடு கழுவி விட்டார். அதுக்கப்புறம் இவன் சின்னவனை மட்டும் கழுவி விட்டுருக்கும் போது தான் நான் போனேன்னா போய் கழுவிட்டு இருந்தோங்க. எல்லாருமே சேர்ந்து கழுவிலாம் முடிச்சிட்டோம் ஓரளவுக்கு. அப்பா ஒன்றும் பண்ணலங்க, சிம்புறான் அவன் ஒருத்தவனா துள்ளுறான், என்னென்னமோ பண்ணானுங்க அவனுங்க. நீங்கள் எல்லாத்தையும் கழுவிட்டு இருந்தோம் உட்காந்து. நான் மடியெல்லாம் தேய்ச்சி கழுவிட்டு அப்புறம் மஞ்சள் குங்குமம்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். இவனுக்கு சின்னவனுக்கு வச்சிட்டாச்சு முன்னாடியே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பார்த்தோம். அப்புறம் இவனுக்கும் வச்சாச்சு, ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே வச்சாச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து கருப்புக்கு மட்டும் கொஞ்ச நேரம் வச்சுட்டு இருந்தாங்க நெத்தியில். அப்புறம் இவனுக்கும் வச்சுட்டோம், பிங்க்குக்கும் வச்சுட்டு இருந்தாங்க. பிங்க்குக்கும் வச்சுட்டு நெத்தியில் ஒரு குங்குமம், காஞ்சனா படத்தில் ஒரு மாரி ஒரு குங்குமம் எடுத்து நட்டி வச்சுட்டோம். வச்சுட்டு அப்படியே ஒன்று ஒன்றா எல்லாமே பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படியே பொங்கல் போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் ஸ்லோவாக தான் போச்சு இந்த பொங்கல், ஆனால் நல்லா தான் போச்சு. அப்புறம் எனக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டோம்.
ஏய் பா பா ஒழுங்கா காமி, என்ன இப்படி பண்ணுற? அப்புறம் எல்லாத்தையும் கையில் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி காலில் எல்லா கால்லையும் வச்சுட்டோம். பா ஹாவ் எல்லா கால்லையும் எங்கள் அம்மா தான் வச்சாங்க போட்டு. அப்புறம் இவனுக்கும் கும்பல்லாம் கொஞ்சம் தேய்ச்சி விட்டாங்க. அடுத்து குங்குமம் வைக்கணுங்க. அப்படியே எல்லாத்துக்கும் மஞ்சள் உடம்புலாம் வச்சு தேய்ச்சி எல்லாம் கலர் அடிப்பாங்க. ஆனால் நாங்கள் கலர் அடிக்க மாட்டோம், எப்பயுமே மஞ்சள் குங்குமம் தான் யூஸ் பண்ணுவோம். அப்படி லைட்டாக எறும்பு ஒரு தூக்கி விட்டோங்க. மேலெல்லாம் வந்து ஃபுல்லாக ஈயாக இருக்குன்னு சொல்லிட்டு எறும்பு ஒரு தூக்கி விட்டோம். மேலே இருக்க ஈ அப்புறம் வந்து இந்த உண்ணிலாம் இருக்குங்க, அதெல்லாம் வந்து கீழே வீந்துடும். அப்புறம் எல்லாத்தையும் கட்ட போனாங்க. எல்லாத்தையும் கீழே ஈத்துன்னு போனேன் மேயறதுக்கு. எல்லாம் ரெடியாக இருந்தானுங்க மேய்ச்சல் விடுறதுக்கு. அப்புறம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அவுத்துட்டு ஒன்று ஒன்றா அவுத்துன்னு போயிட்டு கீழே போய் மேய கட்டணும். எல்லாமே எல்லாம் ஆல்மோஸ்ட் டன்னு. எல்லாத்தையும் கவர் பண்ணுறேன். எல்லாருக்குமே பொட்டு வச்சாச்சு. அப்புறம் இவனு இவனுக்குமே கருப்புன்னு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்புறம் இவனுக்கு ரெண்டு பிங்கி பிங்கி எடுத்துன்னு வந்துட்டோம். கீழே வந்துட்டோங்க. கீழே எல்லாத்துக்கும் மேய கட்டுங்க, மேலேயே நின்ட்டோம். அதுக்கப்புறம் இவனை எடுத்துட்டு இங்கேருந்து மேலே போயிட்டு வெறுக்கு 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 ஏறி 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 பூடி பிடிச்சாச்சுங்க. அப்புறம் இவனையும் போய் எல்லாத்தையும் கீழே கவர் போட்டு கட்டணும். ஒரு ஷார்ட் காட்டுவோம் பாருங்க, இப்போ கட்டுற ஷார்ட்டு இங்கே பாருங்க. ஒரு லேண்ட்ஸ்கேப்பில் வச்சுட்டு புல்லு கேப்பில் கட்டுறோம் பாருங்க. பொங்கலோ பொங்கல்ன்ற மாதிரி எனக்கு இதுதாங்க நல்லா இருந்துச்சு இந்த இந்த ஷார்ட்டு. ஸோ வீண்டான் திரும்ப எடுத்து வச்சுட்டு கட்டிட்டாங்க மாட்டெல்லாம். எல்லாத்தையும் கட்டி எனக்கு ஃபுல் நாள் மேய்ச்சல் விட்டாச்சு. மேய்ச்சல் விட்டானே சாயந்தரம் எப்படி இருந்தாலும் சாமி கும்பிடணும். அப்புறம் என்ன பண்ணுறது, எல்லாத்துக்கும் இன்றைக்கி பொங்கல் அன்றைக்கி ஸ்பெஷல் சாப்பாடு போடணும்னு சொல்லிட்டு பொங்கல் அன்றைக்கி மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷல் மீல்ஸ் போடலான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்கள்ட்ட கேட்டு வந்தாங்க. சொந்தக்காரங்கள்ட்ட கொஞ்சோண்டு தீவனத்தட்டும் சோளத்தட்டும் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அவங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு போனாங்க. போயிட்டு எல்லாத்தையும் அறுத்தேன். அடுத்த வீடியோ உட்காந்தாவும் இருக்குது பாருங்க. எல்லாத்தையும் அறுத்தங்க, கஷ்டப்பட்டு அறுத்தங்க, ஒன்றும் முடியலைங்க. எல்லாத்தையும் அறுத்து எல்லாத்தையும் ஒன்றா வச்சு கட்டி எடுத்துன்னு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரத்துக்கு ஒரு நாலரை அஞ்சு ஆயிடுச்சுங்க.
இன்னும் கொஞ்சம் இருக்குது, இந்த வாழ்கிறேன். அப்புறம் எல்லாத்தையும் திரும்ப அடுத்து வந்து ஈவினிங் ஆகிடுச்சி, சன்செட் ஆகுது, டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவுத்துட்டு போக வந்துட்டேங்க. எல்லாத்தையும் அவுத்துட்டு வந்துட்டேன். மேலே எல்லாத்துக்கும் தீவனம் தட்டு போட்டாங்க. போட்டு பொங்கலோ பொங்கல் முடிச்சாச்சு வீடியோ. பாய் பாய்.